அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுது. கிரக நிலைகளின் சஞ்சாரங்கள் இந்த காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Zoology TRB materials full சிலபஸ்மே எங்க கிட்ட இருக்கு. சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தரமான நோட்ஸ், டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூராடம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். தனுசு ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல குரு. இது அவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம். 4ஆம் பாவகம் சுகஸ்தானம். இங்க சனி பகவான் வக்கரமா இருக்கார். கடந்த காலகட்டங்கள்ல அர்த்தாஷ்டம சனியா உங்களுக்கு கொடுத்த பிரச்சனைகள், சனியினால ஏற்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இப்போ வக்கர சனி உங்க வாழ்க்கையில திருப்திங்கிறத கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுப்பார். கடந்த 3 மாதமா தனுசு ராசி அன்பர்களுக்கு சில பிரச்சனைகள் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்திருக்கும். ஏன்னா சனி ஒரு பக்கம், ராகு ஒரு பக்கம், ஒரு ஆட்டத்தையே உங்க வாழ்க்கையில கொடுத்திருப்பாங்க. பத்தாததுக்கு செவ்வாய் வேற கேதுவோட இணைந்து பாக்கியஸ்தானத்துல இருந்தார். உங்க லைஃப்ல இந்த அளவுக்கு அதிகமான பிரச்சனைகளை சந்திச்சிருக்கவே மாட்டீங்க. தனுசு ராசி அன்பர்கள் எப்பவுமே அடுத்தவங்க சொல்றதை கேட்டு தன்னுடைய மனசுல உள்வாங்கி அதுக்கப்புறமா தான் யோசிச்சு செயல்படுவாங்க. ஆனா இந்த 3 மாதத்துல அவங்கள அறியாமலே அவங்க செஞ்ச சில தவறுகள், அவங்க எடுத்த சில முடிவுகள் அவங்களுக்கே பிரச்சனையா போய் முடிஞ்சிருக்கும். இவங்க யாரை நம்புனாங்களோ அவங்களே இவங்களை ஏமாத்திருப்பாங்க. யாரை பத்தி அதிகம் யோசிச்சாங்களோ அவங்களே காயப்படுத்தியிருப்பாங்க. யாரை ரொம்ப எதிர்பார்த்தாங்களோ அவங்களே ஏமாற்றத்தை கொடுத்திருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் இதை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ண ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் அந்த ஃபீலிங் ஒரு முற்றுப்புள்ளியை நோக்கி நகர வேண்டாமா சொல்லுங்க? இல்ல நமக்கு ஒரு பிரச்சனைனா அது தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்குமா? ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை, அடுத்த பிரச்சனை முடிஞ்சா அதுக்கு அடுத்த பிரச்சனை, இப்படியே வாழ்க்கை இருந்தா வாழ்க்கையில பிரச்சனைங்கிறத தாண்டி சந்தோஷம்ங்கிற விஷயம் எப்பதான் நமக்கு இருக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமா, அமர்க்கலமான மாதமா நிச்சயமா இருக்கும். அதுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த சனி வக்ரமான அமைப்பு. சனி பகவானுடைய வக்ரகதி காலகட்டம் உங்களுக்கு சொல்ல முடியாத சில சந்தோஷங்களை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். மனசுல ஒரு நிம்மதி பிறக்கும், தெளிவு பிறக்கும். வாழ்க்கையில நமக்கு எது சரி எது தவறுன்னு சுட்டி காட்டக்கூடிய காலகட்டம் இந்த சனி பகவான் உங்களுக்கு ஆபத்தை நீக்கி ஒரு அற்புதமான வழிய, ஒரு நல்ல பாதைய உங்களுக்கு நிச்சயம் காட்டுவார். தலைக்கு மேல ஒரு கத்தியே தொங்குதுன்னா கூட அந்த கத்தி உங்க மேல விழாம தள்ளி போய் விழும். அவ்வளவு ஒரு கிளியரான டைம் இது. கூட பிறந்தவங்களோட ஏற்பட்ட பிரச்சனைகள், போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்தீங்க, ஒரு பெண்ணால கை கட்டி வாய் பொத்தி நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தது, மனசுல அசிங்கம் அவமானம் அதிகமா ஏற்பட்டு கோபம் அதிகம் ஏற்பட்டு வாழ்க்கையை இதுக்கு மேல வாழலாமான்னு எண்ணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் கிளியரான ஒரு பிக்சர் கிடைக்கும். தெளிவான ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை, நேர்மையான வழியில செயல்படக்கூடிய ஒரு அமைப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்துல அதிர்ஷ்டகரமான சில தினங்களும் உங்களுக்கு இருக்கு. அதுவும் இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதி கேந்திரத்துல 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியவே பார்க்கறதுனால திருமண யோகம் கண்டிப்பா உண்டு. ஆடி மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருமணம் பண்ணலாமா வேண்டாமா, இரண்டாம் திருமணம் பண்ணலாமா வேண்டாமா, இல்ல வாழ்க்கையில தனியாவே இருந்துடலாமா, நான் தான் ஏமாந்துட்டேனே, என்னதான் ஏமாத்திட்டாங்களே, எனக்கு காதலே செட் ஆகாது, எனக்கு திருமணமே செட் ஆகாது, ஒரு நபருக்காக நான் ஏங்குறதும் பிரயோஜனம் இல்லை, என்னை எல்லாரும் நம்ப வச்சு ஏமாத்துறாங்க, ஏடிஎம் கார்டு மாதிரி என்னை யூஸ் பண்றாங்க, எனக்கு யாரையுமே பிடிக்கல, நம்பகத்தன்மை இல்லை, காதல்ங்கிற வேஷத்துல என் வாழ்க்கைய கரடு முரடான பாதைக்கு கொண்டு போயிட்டு காயப்படுத்துறாங்க, என் மனசு ரொம்பவே வலிக்குது, தனியா உட்கார்ந்து அழ தோணுதுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு கிளியரான விஷனை சந்திக்கக்கூடிய நேரம் இது. புதன்கிற கிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். இவர் அஷ்டமஸ்தானத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார். சூரியனோட இணைந்து புதாதித்ய யோக நிலையில இருக்கார். அஷ்டமஸ்தானத்துல புதன் மறையிறது கெடுபலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பா இருந்தாலும் அவர் இப்ப வக்ரகதியில இருக்கார். அப்போ கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் இந்த காலகட்டத்துல தீரும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்றிணையக்கூடிய சூழலை உண்டாக்கும். நீண்ட காலமா திருமணத்துக்காக ஏங்கி காத்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண யோகம் கைகூடி வரும். நினைத்தவங்க, ஆசைப்பட்டவங்க, எதிர்பார்த்தவங்க, இஷ்டப்பட்டவங்க உங்களை நோக்கி வருவாங்கங்கிறத துல்லியமாவே சொல்லலாம். உங்க மனசுல நீண்ட நாள் ஒரு ஆசைகள் இருக்கு, நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் இருக்கு, ஒரு ஏக்கம் இருக்கு, அன்பு இருக்குன்னா அதுக்கு ஒரு வடிவமும் பூர்த்தியும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. திருமண வாழ்க்கையில ஒரு சண்டை, ஒரு பிரிவு, யோசிக்கக்கூடிய மனநிலை இல்லை அப்படின்னா அதை உட்கார்ந்து பேசி சரி செஞ்சு வாழ்க்கையில என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னு உங்களை யோசிக்க வைக்கும். அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது, பொறுமையா நிதானமா சிந்திச்சு செயல்படணும் அப்படின்னு உங்களை யோசிக்க வைக்கும் இந்த காலகட்டம். புதன் மகிழ்ச்சியை உண்டாக்குவார், குரு உங்களுக்கு யோகத்தை உண்டாக்குவார். இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா சுக்கிரன் பலம் பெற்று 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரனும் குருவும் இணைந்திருக்கும் போது விபரீத ராஜயோகம் மட்டும் இல்லாம எதிர்பார்த்த பணவரவு நிச்சயம் கிடைக்கும். கடன் குறையறதுக்கான அமைப்புகள் உண்டு. பணம் வந்து சேரும், மனசுல நிம்மதி கிடைக்கும். ஆசைப்பட்டது கிடைக்காம போச்சு இல்லையா, ஆசைப்பட்டது நடக்காதுன்னு முடிவு பண்ணோம் இல்லையா? நம்ம வாழ்க்கையில நம்ம செஞ்சது தப்பு, நம்ம தான் தப்புக்கு காரணம் அப்படின்னு நம்மளையே நினைக்க வச்சாங்க இல்லையா? இது எல்லாமே இப்போ மாறும். உங்க அன்பு யார் மீது வச்சா சரியா இருக்கும்? நீங்க ஆசைப்பட்டவங்க மீது நீங்க அன்பு வைக்கிறது கரெக்டா, இல்ல உங்க மேல ஆசைப்பட்டவங்க மேல நீங்க அன்பு வைக்கிறது கரெக்டாங்கிறத உங்களுக்கு தெரிய வைக்கும். புது வரவுகள் வாழ்க்கையில நிச்சயம் இருக்கும். புது வரவுகள் அப்படின்னா ஒரு டிவி, சோஃபா, வாஷிங் மிஷின், ஏன் புதிய கல்லூரி, புதிய வீடு, இந்த மாதிரி எல்லா விஷயமும் சூஸ் பண்றதுக்கான நேரம் இது. ஏன் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய காலகட்டமும் இதுதான், குழந்தை பிறக்கக்கூடிய நேரமும் இதுதான். நீங்க வேணா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு திருமண வாழ்க்கையும் சரி, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸா இருந்தாலும் சரி, இந்த விஷயம் உங்களுக்கு நல்லா இருக்கணும், பெஸ்டா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு ரிஷபராசிக்காரர்களையும் கடகராசிக்காரர்களையும் லைஃப் பார்ட்னராவோ பிஸ்னஸ் பார்ட்னராவோ எக்காரணத்தை கொண்டு சூஸ் பண்ணாதீங்க. அவங்க இல்லாம வாழ்க்கையை நோக்கி நகருங்க. கண்டிப்பா வாழ்க்கை சிறப்பா பெஸ்டா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதத்துல செவ்வாயுடைய பயிற்சி உங்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் கேதுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இதனால பலவிதமான தொந்தரவுகள் நீங்க நிச்சயம் சந்திச்சிருப்பீங்க. இப்ப 10ஆம் பாவகத்துல தனிச்ச நிலையில செவ்வாய் சஞ்சாரம் செய்ய போறார். செவ்வாயும் கேதுவும் இணைந்த சமயத்துல கடந்த காலகட்டங்கள்ல ஒரு அசிங்கமும் தேவையில்லாத பயமும் ஒரு பிரச்சனையையும் சந்திச்சிருப்பீங்க. இது உங்களுக்கு நீண்ட காலமா இருந்திருக்கும், நீண்ட நாட்களா இருந்திருக்கும். ஒரு லேண்டில் பிரச்சனை, ஒரு பெண்ணால திடீர்னு பிரச்சனை வந்திருக்கும். நீங்க சொன்ன சொல்ல மாத்தி திருச்சி உங்களுக்கு பணியிடத்துல ஏதாவது கெட்ட பெயர் வாங்கி கொடுத்திருக்கலாம். ஒரு விஷயம் முடியுமா முடியாதாங்கிற ஒரு பயம் இருக்கும். வேலைக்கு போலாமா வேணாமா, வேற வேலைக்கு மாறிக்கலாமா, இருக்கும் வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு எப்ப மாறுறது, மன அழுத்தம், ப்ரெஷர், நிறைய சொல்ல முடியாத சில உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆப்ரேஷன் லெவல்ல கொண்டு போய் விட்டுருக்கோம் ஒரு சிலருக்கு. வேலையிலையும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, வீட்லையும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, குடும்பத்தாரோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. கடமைக்கு வாழற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்டேஜ்ல கையில கிடைக்கிற மொபைலை தூக்கி வீசிட்டு ஒரு இடத்துல ஓரமா போய் தனியா உட்காந்து அழுதுடலாமான்னு கூட தோன்றி இருக்கும். இப்படி வெறுத்து போயிருக்கக்கூடிய ஒரு மனநிலையை ஏற்படுத்தி இருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளியா இந்த காலகட்டம் செவ்வாயுடைய பயிற்சி உங்களுக்கு நல்லாவே இருக்கு. செவ்வாய் கன்னிராசியில வந்தமரும் போது ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், மருத்துவ செலவுகள் குறையும், உங்க வாழ்க்கையில புதிய ஒரு தென்றல் நிம்மதியா உங்களை தூங்க வைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு அமர்க்கலமான மாதமா நிச்சயம் இருக்கும். இந்த மாதம் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. குறிப்பா மயிலாடுதுறை அருகில் இருக்கக்கூடிய வனதுர்க்கை அம்மன் ஆலயம் சென்று செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை தினங்கள்ல வழிபாடு செஞ்சுட்டு வந்தா யோகம் உண்டாகும். நீண்ட நாள் கர்மா குறையும், உடல் உபாதைகள் குறையும், திருமண வாழ்க்கை சிறப்பாகும், மகிழ்ச்சியாகும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.